உலக தமிழர்களின் உள்ளங்களின் உயிர் தோழன் நமது சுதேசி முரசு.
வணக்கம். இப்போ நாடாளுமன்ற பரபரப்பா தொங்கு நாடாளுமன்ற மாதிரி ஆயிடுச்சு எலெக்ஷன் ரிசல்ட்ல. இப்போ வந்து இதற்காக சில கட்சிகள் வந்து தமிழ்நாட்டில் ரெண்டு கட்சிகள் வந்து அங்கீகாரம் பெற்றிருக்கு. இது எப்படி பார்க்குறீங்க?
இந்த சுதேசி முரசு செய்தி நிறுவனத்திற்கு என்னுடைய மாலை நேர வணக்கம். பாரதத்திலே, இந்தியாவிலே இந்துக்களை மையமாக கொண்டு மோடி அரசு செயல்பட்டது. அதன் விளைவாக தன்னிச்சையான அதிகாரத்தை முன்னிலைப்படுத்தி மோடி மிகப்பெரிய தலைவராக வலம் வந்தார். ஆனால் இப்பொழுது மாறி மற்றைய கூட்டணிகளை கலந்து அதன் வாயிலாக மிகப்பெரிய மாற்றத்தை இந்துக்கள் மட்டுமல்லாது இந்தியாவிலே பலப்பட்ட மக்களை கொண்டதை முனையிலே தெரிவித்துள்ளது. இது ஜனநாயகத்திற்கு கிடைத்த பெரிய வெற்றியாகும். தமிழிலே கூட்டணிக்கு 40 இடங்களை பெற்று முன்னிலை உள்ளது. ஆனால் இப்பொழுது விடுதலை சிறுத்தை கட்சியும் சீமானுடைய நாம் தமிழர் கட்சியும் மாநில அந்தஸ்தை பெற்றுள்ளது. இது வரவேற்க தகுந்தது. சீமானுடைய அரசியல் என்பது வேறு, அது மட்டுமல்லாது விடுதலை சிறுத்தையினுடைய அரசியல் என்பது வேறு. சீமானுடைய அரசியல் தானே ஒருவனாக நின்று தன்னந்தனியாக மிகப்பெரிய அளவிலே இந்த 8.5% என்பதை பெற்றுள்ளார் என்பது வரவேற்கக்கூடியது. ஆனால் இது ஒரு நிலையான வாக்கு சதவீதம் இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இப்போ இந்த நாம் தமிழர் கட்சி வந்து இப்போ வளர்ந்து வருது, இளைஞர் மத்தியிலையும் மக்கள் மத்தியிலையும் வந்து வளர்ந்து வருதுங்கிறீங்களா?
நாம் தமிழர் என்பது இந்த அதிமுக, திமுக, காங்கிரஸ், பிஜேபி அல்லாத ஒரு புதிய வகை இளம் வாக்காளர்களை கொண்டுள்ளது. இது காலப்போக்கிலே இந்த 8.5% மேல் உயர்வதற்கு வாய்ப்புகள் இல்லை. அவர்களுடைய அரசியல் சாதுரியத்தாலும் மக்களுடைய பிரச்சனைகளை எடுத்து பல போராட்டங்களை நடத்தினாலே ஒழிய மிக பெரிய அளவிலே அவர் பேசப்பட மாட்டார். ஏன் என்று கேட்டால், அவர் சீமானையே மையப்படுத்தி தமிழகம் எங்கும் எதிர்கொள்ளக்கூடிய வகையிலே இருக்கின்றது.
இப்ப நாம் தமிழர் கட்சியில் விழுந்த ஓட்டுகள் வந்து திமுகவினுடைய ஓட்டுங்களா இல்ல அதிமுகவினுடைய ஓட்டா?
திமுகவினுடைய ஓட்டு 1% என்றும், அது அதிமுக ஓட்டு என்பது 1% என்றும், பிஜேபியிலிருந்து பிஜேபி கூட்டணி கட்சிகள் அதிலிருந்து 1%, அவர் ஏறக்குறைய 3% புதிய வாக்காளர்களை 1% கொண்டு அந்த இளம் வாக்காளரை கவரக்கூடிய விதத்திலே 8.5% பெற்றுள்ளார். இது வரவேற்கக்கூடியது. இந்த ஓட்டு வங்கியை அவர் சரியாக பயன்படுத்தினாலே ஒழிய அடுத்த தேர்தலில் இது கிடைக்காது. ஆனால்
கட்சி அங்கீகாரம் பெற்றிருக்கீங்க.
கட்சி அங்கீகாரம் பெற்றால், கட்சி அங்கீகாரம் பெற வேண்டும், இது நீடிக்க வேண்டும் என்றால் பல போராட்டங்களை அங்கங்கே இருக்கக்கூடிய மாவட்ட தலைவர்களை ஒருங்கிணைத்து அவர்களை எல்லாம் பேசக்கூடிய வகையில் இருக்க வேண்டும். சீமான் ஒரு சர்வாதிகாரியை போல இருக்கின்றார். அங்கே இங்கே 40 தொகுதிகள் என்றால் 40 தொகுதிகளிலும் களக்கூடிய வேட்டாளர்களை அவர் புதிய முகங்களை இறக்கிறாரே ஒழிய பழைய அரசியல் பேசக்கூடியவர்களை ஓரிருவரை தவிர அங்கே சீமான் தன்னுடைய கட்சியிலே இல்லை. இது இளைஞர்களை கவரக்கூடிய வகையில் இருக்கின்றது. இது எதிர்ப்பாளர்களை மையப்படுத்தியே இவருடைய அரசியல் செய்து இருந்து கொண்டிருக்கின்றது.
இப்ப ஓபிஎஸ் வந்து நேற்று சொல்லிறாரு, அதிமுக அவனுடைய பிரிஞ்சு போனவங்களாம் ஒன்றிணைஞ்சு அதிமுகவை வலுப்படுத்த வேண்டும் சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
அதிமுக வலிமையான தமிழகத்திலே இரண்டாவது வலிமையான கட்சியாக இருப்பது என்பதில் ஐயமில்லை. அது தென்பகுதியில் உள்ள தேவ சமூகத்தை அந்த ஓட்டு வங்கியை இழந்துவிட்டது. இது இபிசி பொறுத்தளவிலே இந்த ஓட்டு வங்கியே தேவையில்லை என்று நினைத்து விட்டார். இது டிடிவி தினகரன், சசிகலா, ஓபிஎஸ் என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி இதில் இரட்டை இலையை முன்னிலைப்படுத்தாமல் ஒரு புதிய ஒரு கட்சியை உருவாக்கி வடக்கு பகுதிகளையும் கொங்கு பகுதிகளையும் மட்டுமே அதிமுகவுடைய வங்கியாக மாற்றியிருக்கின்றார். இது தெற்கு பகுதியில ஒரு மிகப்பெரிய வலிமையான இயக்கமாக மாற வேண்டும் என்றால் எடப்பாடி அதிமுகவை பிளவுபடுத்துவதிலேயே மும்முரம் காட்டுகின்றார். அனைவரையும் ஒன்று சேர்த்தால் தனக்கு கிடைக்கக்கூடிய இந்த பொதுச்செயலாளர் பதவி கிடைக்காமல் போய்விடும் என்பதை அவர் கவனம் செலுத்துகின்றார்.
இப்ப தொடர்ந்து வந்து ஓட்டு சதவீதத்துல முன்னேறிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்ப மக்கள் வந்து இப்ப திமுக அதிமுகவுக்கு வாக்களிச்சவங்க எல்லாம் இப்ப வந்து